Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
விசிகா கட்சி மதுவிலக்கு மாநாடு அறிவிச்சிருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். விசிகா கட்சி தலைவர் மதுவிலக்கு மாநாடு வரும் அக்டோபர்ல ரெண்டாம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி, இது அரசியல், இதில் ஏதாவது அரசியல் இருக்கா இல்லை இது மக்கள் நலனா?
காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காந்தி பிறந்தநாள் அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் ரெண்டில் சிம்பாலிக்கா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு அறிவிச்சிருக்காரு.
ம்
அரசியல் கட்சின்னு வந்ததுக்கப்புறம் அதில் வந்து அரசியல் இல்லைன்னா எப்படி? நீங்கள் வந்து ஒரு புடலங்காயாக இருக்கும்.
ம் ம்
அரசியல்னா கட்சிகள் அரசியல் தான், அதில் ஒன்றும் மறைவில்லை, ஒளிவு இல்லை.
ம் ம் ம்
அரசியல் அரசியல் கணக்குகள்லாம் உண்டு.
ம்
இப்போ மாநாடுகளை இன்று பொலிட்டிக்கல் கட்சிகள் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, தன்னுடைய கட்சிக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட், மக்கள் ஆதரவு, எவ்வளோ மக்கள் திரள்றாங்க அப்படின்னு தான் பயன்படுத்துகிறாங்க.
ம்
அதை காமிச்சு நீங்கள் கூட்டணி கட்சிகள்கிட்ட, கூட்டணிக்கு எந்த கட்சி தலைமை வகிக்குதோ அந்த கட்சிகிட்ட பேரம் பேச முடியும். கூடுதல் சீட்டு பேரம்னா அதை நான் வந்து தவறான மோட்டிவில் சொல்லலை.
ம்
இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து கூட்டணி தான். தேர்தலில் கூட்டணி, ஒரு கட்சியை மையப்படுத்தி மற்ற கட்சிகள் கூட்டணி சேர்ந்து தான் இருக்கிறாங்க.
ம்
அதனால் நான் கூட்டணிங்கிறதை வந்து இழிவாக நான் சொல்லலை.
ம்
உலக நாடுகள்லையும் அப்படி தான் இருக்குது, இந்தியாவில் மட்டும் கிடையாது. உலக நாடுகளில் பெரும் பல நாடுகளில், மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் எல்லா அரசுகளுமே கூட்டணி அரசுகளாக தான் அமையுது என்ன இல்லையா?
சரி, அப்போ வந்து இது வந்து அரசியல் தான், அரசியல் மாநாடுன்னு தான் சொல்றீங்க.
நிச்சயமாக கணக்கு நிச்சயமாக கணக்கு இருக்குது. ஆனால் இதில் நான் சொல்ல விரும்புறது இன்னொன்று என்னென்னா, எல்லா கட்சிகளும் மதுவிலக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
திமுக ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தல் அப்போ தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு அறிவிச்சாங்க.
ம்
தேர்தல் அறிக்கையிலே வந்தது. ஜெயலலிதாவும் படிப்படியாக மூடுவோம் ஏடிஎம்கேவும் சொன்னாங்க.
அதைத்தான் வந்து செய்தியாளர் சந்திப்பிலே வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. மதுவிலக்கு எல்லாருமே வந்து மதுவிலக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தான், யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க வந்து எங்கள் மாநாட்டில் வந்து கலந்துக்கலாம், அதிமுக கூட வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அழைப்பு விடுத்துட்டாரு. அதிமுக அழைப்பு விடுத்துட்டாரு. அது போக வந்து பாமகவை கூட கிட்டத்தட்ட என்ன சொல்லிட்டாருன்னா, அழைப்பு விடுக்கல, ஆனாலும் வந்து ஒரு ஜாதிய கட்சியாக இருந்தாலும் கொள்கை முரண்பாடு இருந்தாலும் அவங்களுமே வந்து மதுவிலக்கை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதவாத கட்சிகளுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எப்படி பாக்குறது?
இல்லை, இது வந்து அவர் இது ஒரு கூட்டமைப்பாகலாம் அவர் உருவாக்கலை. பேசுகிறாரு, பேசும்போது செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் யார் யார் வரலாம், ஏடிஎம்கேவை கூப்பிடுவீங்களான்னு. அவங்க செய்தியாளர்கள் அவரை ப்ரொவோக் பண்ணுறதுக்கு தான் கேட்குறாங்க. நீங்கள் ப்ரொவோக் பண்ணுறது கேட்குறாங்க. ஏன்னா இப்போ சமீபகால நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு விதமான கருத்துக்கள் பரப்பப்படுது. என்னென்னா, விசிகா கட்சி திமுக கூட்டணியிலிருந்து விலகி செல்ற மாதிரியான ஒரு அந்த கருத்தோட்டத்தை அரசியல் அரங்கில் பரப்புறாங்க.
ம்.
அது இருக்கா அப்படிங்கிறது திருமாவளவனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் வெளிச்சம். நமக்கு இங்கிருந்து பார்த்து சொல்ல முடியாது. நம்ம வந்து அங்கே நடக்கிற நிகழ்வுகளை கவனித்து சொல்ல முடியும்.
இல்ல அது சரிதான்.
அதனால செய்தியாளர்கள் ப்ரொவோக் பண்ணுறாங்க. ப்ரொவோக் பண்ணும்போது அவர் வந்து அப்படி பதில் சொல்கிறாரு.
ம்.
ஆனால் வந்து அவங்க கட்சி மாநாடாகத்தான் நடக்குது, இந்த கட்சி மாநாடாக தான் நடக்குது அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து அவங்க ஒரு மதுவிலக்கு அந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரு ஒரு ஐக்கிய முன்னணி, ஒரு ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்குறேன் அப்படின்லாம் அவர் உருவாக்கலை.
ம். ம். தமிழிசை வந்து அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. எங்களை கூப்பிடல, நாங்கள் ஒன்றும் வருத்தப்படலை. ஆனா வந்து இந்த மாநாடு வந்து மதுவிலக்கு மாநாடு கிடையாது, கூட்டணி கட்சிக்கான எதிர்ப்பு மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நம்ம பாக்குறது?
இப்போ எல்லா கட்சியும் அவர் ஒரு ஸ்பெசிஃபிக்காக அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம்.
ஜாதிவாத மதவாத கட்சிகளை தவிர்த்து எல்லா கட்சிகளையும் நாங்கள் அழைக்கிறோம்னு பயன்படுத்தினாப்புல. அப்போ மற்றவங்கெல்லாம் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இது நம்மளை தான் கூப்பிடுறாப்புல, நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. பிஜேபி எப்படி புரிஞ்சுக்கிடுச்சுன்னா கரெக்டாக நம்மளை கூப்பிடலைன்னு. அப்போ அதுலேருந்து என்ன நமக்கு தெரியுதுன்னா, மதவாத கட்சிங்கிறத அவங்களே அக்னாலேஜ் பண்ணுறாங்கங்கிறது.
ம்.
பிஜேபிக்கு இன்னொரு என்ன இருக்குது, அவங்க வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வைத்து அதன் மீது தன்னுடைய வாக்கை கட்டி அமைச்சிருக்கிற கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் தன்னுடைய வாக்கு எல்லைக்குள்ள பரப்பு எல்லைக்குள்ள இழுக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க.
ம். ம்.
அந்த வகையில் திருமாவளவனை உள்ளே இழுக்கிறதுக்கு அவங்க தொடர்ந்து முயற்சி செய்கிறாங்க.
ம்.
அவர் வந்து அதற்கு எப்போதும் பிடி கொடுக்கல.
ஓகே.
அதனால கூப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். இப்ப ஓப்பன் செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் போது ஓப்பனாவே வந்து அதிமுக வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் விஜய் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனா வந்து திமுக வந்து அது அவர் விருப்பங்க, அவர் நடத்துறது நடத்திட்டோங்கன்ட்டு எல்லா அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து சொல்றாங்க. திமுக வந்து திரும்ப வந்து எப்பவுமே அப்படியே அரவணைக்கிற மாதிரியே இருக்கு. இது என்ன?
இல்லை, நம்ம திமுகவுக்கும் விசிகாவுக்கும் ஒரு கொள்கை இணைப்பு இருக்குது.
ம்.
அந்த கொள்கை விஷயங்கள்ல ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கருத்தொற்றுமை எப்பவுமே இருக்குது. இயற்கையான கூட்டணின்னு அதை நம்ம சொல்லுவாங்க. அதனால வந்து ஆனால் நீங்கள் அதை தாண்டி போகும்போது நீங்கள் கருத்தொற்றுமை, கொள்கை அளவில் கருத்தொற்றுமை இருக்குது. ஆனால் தேர்தல் அளவில் ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு வரும். போன மக்களவை தேர்தலையே விசிகா மூணு சீட்டுகள் கேட்டதாக சொல்லப்பட்டது. மூன்றாவது சீட்டுக்காகத்தான் அந்த ஆதவ அர்ஜுனாவை உள்ளே சேர்க்குறாங்க. அதில் ஒரு சீட்டு வந்து ஒரு சீட்டாவது டிஎம்கே சிம்பல்ல நின்னா தருவோம் அப்படிங்கிற அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்ததாக செய்தியாளர்கள், அரசியல் அரங்கை கவனிச்சு கவனிக்கிற செய்தியாளர்கள் சொன்ன விஷயங்கள் அதிலிருந்து நம்ம தொகுத்து சொல்கிறோம். அப்போ கூடுதல் சீட்டு போன முறையே கேட்டாங்க விசிகா, அதுக்காக தான் ஆதவ அர்ஜுனா உள்ளே வந்தாருன்னு. அப்போ இந்த போட்டி இருக்கு இல்லையா, எனக்கு கூடுதல் சீட்டு வேணும் அப்படிங்கிற இந்த போட்டி இருக்கு இல்லையா, இது தொடர்ந்து வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கும். நிச்சயமா இந்த வேலையை வந்து விசிகா செய்யுது, அது ஒன்றும் தவறுலாம் இல்லை. சீட்டு கூடுதல் வேணும் அப்படிங்கிறதுல விசிகா பிடிவாதமாக இருக்குது.
ம்.
ஆறு சீட்டு எம்எல்ஏ எலெக்ஷனில் கூடுதலாக வேணும்.
ம்.
ஏன்னா ஆறு சீட்டுங்கும் போது அவங்க எல்லா கட்சிகளுக்கும் ஏடிஎம்கே, டி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி, நம்ம மதிமுக, இவங்க விசிகா எல்லாருக்கும் ஆறு ஆறு சீட்டு தான் கொடுத்தாங்க.
ஓகே.
நாலு கூட்டணி கட்சிக்கு ஈக்குவலா.
ம்.
ஆனால் ஆமாம், அதில் நான் வந்து விசிகா வந்து கொஞ்சம் நீங்கள் மதிமுகவுக்கு இருக்கிறத விட விசிகாவுக்கோடைய சப்போர்ட்டு பேஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு தான் நான் கருதுகிறேன்.
ஸோ அதை டிமாண்ட் பண்றாரு அவர்.
அதனால் விசிகா வந்து அடுத்த தேர்தலில் மதிமுகவை விட கூடுதலாக வாக்கு இது சீட்டு.
இல்ல, இப்ப அமைச்சர்கள் எல்லாருமே வந்து, அதாவது திமுகவை சார்ந்த அமைச்சர்கள் எல்லாமே வந்து திருமாவளவனோட தனிப்பட்ட விருப்பம்னு சொன்னதுக்கு அப்புறமா திருமாவளவன் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுகவும் வந்து மது விலக்கு கோரக்கூடிய கட்சி தான், இப்ப ஆட்சியில் இருக்கிறதுனால மது விலக்கை வந்து கொண்டு வரதுல ஏன் தாமதமா இருக்குன்னு தான் நம்மளோட கேள்வி. நாங்க வந்து அதை வந்து ஒரு பெ அறிக்கையா தான், அதாவது மாநாடு வச்சு சொல்றோம்னு சொல்லியிருக்காரு. இந்தியா முழுக்குமே வந்து மது விலக்கு வரணும், ஏன்னா தமிழ்நாட்டுல மட்டும் வந்துடுச்சுன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கிட்டு வந்து குடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்தியா முழுக்கமே மது விலக்கு இதெல்லாம் சாத்தியமா?
உலகெங்கும் இருக்கிற எல்லா கட்சிகள் இருக்காங்கல்ல, எல்லா கட்சிகள் மட்டும் கிடையாது, எல்லா கட்சிகள், எல்லா அமைப்புகள் எல்லாருமே சொல்கிற ஒன்று ஏழ்மையை ஒழிப்போம்னு, போர் இல்லாத உலகத்தை கட்டமைப்போம்னு இந்த ரெண்டு சொல்லுவாங்க.
ம். ம்.
போரும் இருக்கக்கூடாது, ஏழ்மையும் இருக்கக்கூடாது.
ம்.
ஆனால் யார் வந்து போர் புரிவாங்கன்னா இப்படி சொல்கிறாங்கல்ல, இவங்களால தான் போரே வரும்.
ம்.
அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்கோம் போர் இல்லாத உலகம்னு, ஆனால் அவங்க தான் போய் துப்பாக்கியும் பீரங்கியும் கொண்டு போய் ஒரு நாட்டை போய் நாட்டு மேலே குண்டு போடுறது செய்யறதுன்னு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்தியாவுக்குள்ள எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிற விஷயம் என்னன்னா மதுவிலக்குன்னு. எல்லாருமே இப்போ மதுவிலக்குக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் யார் ரெடியாக இல்லை?
யா
மக்கள் ரெடி, எல்லா கட்சிகளும் ரெடியா இருக்கு.
ஆமா ஆமா.
எல்லா கட்சிகளும் ரெடியா இருக்கிற ஒரு விஷயத்த இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியறது இல்லை.
ம்.
அப்ப இதுல என்ன கோளாறு இருக்கு? அதுதான் அந்த மாதிரி தான் மதுவிலக்கு கோரிக்கையை நம்ம பார்க்கணும்.
ம்.
திமுக அறிவிக்குது, ஏடிஎம்கே அறிவிக்குது, காங்கிரஸ் அறிவிக்குது. சில மாநிலங்கள்ல மதுவிலக்குன்னு பேரளவுக்கு இருக்குது, குஜராத்தில், பீகார்லன்னு. ஆனா அங்க போறவங்க, அங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க பேரளவுக்கு தான் இருக்குது, மதுவிலக்குங்கிறது பேப்பர்ல இருக்குது, தெருவில் மதுவிலக்கு இல்லை.
ம். ம்.
இதுதான் நிலவரம். அப்படிப்பட்ட நிறைவேறாத ஒரு கோரிக்கை. அதனால வந்து நிறைவேறாத ஒரு கோரிக்கைங்கிறதுனால எல்லாருக்கும் சொல்றது ஈஸி, எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று வந்து அந்த மதுவிலக்குங்கிற கோரிக்கையை வந்து அது ஒரு தனி மனித ஒழுக்கமாக பார்க்குறாங்க எல்லாரும்.
ம்.
மது குடிக்காமல் இருக்கிறதுங்கிறது ஒரு உயர்ந்தபட்ச தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு பார்க்கறதுனால, அப்போ இது ஒரு ஐடியல்ஸ், ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, ஒரு சிறந்த வேல்யூ அப்படிங்கிறதுனால கட்சிகள் வந்து முன்னிறுத்துறாங்க. நாங்கள் வந்து மது இல்லாத நாட்டை, மது இல்லாத உலகை, மது இல்லாத யூனிவர்ஸ் பிரபஞ்சத்தை உருவாக்குவோம்னுலாம் இவங்க வந்து சொல்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு வசதியான ஒரு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு கோரிக்கை, வசதியான கோரிக்கை சொல்லிட்டா எந்த பாதகமும் இல்லை.
அப்ப வந்து
நீங்கள் இப்போ சில கோரிக்கை, இப்போ நாங்கள் வந்து இடஒதுக்கீடு தருவோம், எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இடஒதுக்கீடு தருவோம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உங்களுக்கு பாதகம் இருக்குது. நீங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லாத மக்கள் உங்கள் மீது கோவப்படுவாங்க.
நிச்சயமா
நீங்கள் உள்ஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு தருவோம் அப்படின்னா அருந்ததியர் இல்லாத படுவாங்க இல்லையா?
அது இது அல்ல அவர்கள் கோவப்படுவாங்க. ம்.
இதே மாதிரி மற்ற கோரிக்கை இதே மாதிரி மற்ற கோரிக்கைகளை நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் யாருக்குமே பாதகமே இல்லாத ஒரு கோரிக்கை இருக்குன்னா
ஆனா அந்த கோரிக்கை நிறைவேறாதுன்னு தான் சொல்லிட்டீங்களே. அப்போ திமு அப்போ வந்து விசிகா வந்து திடீர் திடீர்னு இந்த மதுவிலக்கு மாநாட்டுக்கான காரணம் வந்து மதுவிலக்கு அல்ல, அரசியலுங்கிறீங்க.
நிச்சயமா அரசியல் தான். நீங்க நிச்சயமா அரசியல் தான்.
ஆ.
அதுல ஒன்றும் அரசியல் கணக்கு தான். வந்து திமுக நான் திமுக கூட்டணிகிட்ட போய் நாங்கள் பாருங்க ஒரு வலுவான அமைப்பாக கட்சியாக இருக்கிறோம் அப்படின்னு தன்னுடைய சப்போர்ட்டை வந்து தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து காமிக்கிறது தான். அதில் ஒன்றும் தவறு இல்லை. நான் தவறுலாம் நான் சொல்ல மாட்டேன். அது அப்படி தான் இருங்க முடியும், அப்படி தான் இயக்க முடியும். நீங்கள் தேர்தல் அரசியல் தேர்தல் அரசியல் இருக்கிற கட்சிகள் அப்படி தான் இயங்க முடியும். நீங்கள் இந்த தேர்தல் அரசியல் இல்லாத கட்சிகள் இருக்கிறாங்கல்ல, அமைப்புகள், அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு விஷயம் செய்யக்கூடாது அல்லது அரசு இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அல்லது அரசு இந்த விதேச ஒன்று அரசு இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அல்லது அரசு இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ரெண்டு கோரிக்கை இருக்கும். இந்த ரெண்டு கோரிக்கைக்கும் அவங்க என்ன செய்வாங்கன்னா போராட்டம் தான் பண்ணுவாங்க, அல்லது கூட்டமைப்பை உருவாக்கி போராட்டம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த போராட்டம் எப்படி இருக்கும்னா அது ஒரு அடையாள போராட்டமாக இருக்கும்.
ம்.
ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் அடையாள போராட்டமாக இருக்கும். அது அதற்கப்புறம் மக்கள் உணர்வோடு அந்த போராட்டம் கட்டி சேர்ந்து சேர்ந்து எழும்போது அது பெரிய போராட்டமாக தன்னெழுச்சியான போராட்டமாக அமையும்.
கட்டி.
இது வந்து நீங்கள் தேர்தலில் பங்கெடுக்காத அமைப்புகளுக்கு, தேர்தலில் பங்கெடுக்கிற அமைப்புகளுக்கு இன்னைக்கு பெரும்பான்மையாக ஒரு அடையாள போராட்டம், ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து அரசு ஏதாவது ஒரு ஒரு கொள்கையை ஒரு சட்டத்தை கொண்டு வருதுன்னா ஒரு அடையாள போராட்டத்தோடு நிற்கும்.
ம். தேவைப்படுது.
அதற்கப்புறம் இந்த மாதிரி பீரியாடிக்கலி ஆண்டுக்கு ஒரு முறை ரெண்டு முறை ஒரு மாநாடு, அது வந்து தன்னுடைய வலுவை காமிச்சிக்கிறதுக்கு
காமிச்சுக்கிறதுக்கு தான். இப்போ மக்கள் திரள் கோரிக்கை இல்லாம எந்த ஒரு விஷயமும் நடக்காது அப்படிங்கிறது தெளிவு.
தெளிவு.
வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
நன்றி.